தேவனே இன்று என்னை உருமாற்றும். ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி. இறுதி வேண்டுகோள். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நாற்பத்தி மூன்று. சத்திய வசனம் முற்றிலும் என் வாயினின்று நீங்க விடாதேயும், உம்முடைய நியாய தீர்ப்புகளுக்கு காத்திருக்கிறேன். வாசிக்க வேண்டிய பகுதி உபாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரை. உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசியாகிலும் சொப்பனக்காரனாகிலும் எழும்பி நீங்கள் அறியாத வேற தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவிப்போம் வாருங்கள் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் அற்புதத்தையும் காண்பிப்பேன் என்று குறிப்பாய் சொன்னாலும், அவன் சொன்ன அடையாளமும் அற்புதமும் நடந்தாலும் அந்த தீர்க்கதரிசியாகிலும் அந்த சொப்பனக்காரனாகிலும் சொல்லுகிறவைகளை கேளாதிருப்பீர்களாக. உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அறியும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பின்பற்றி அவருக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொண்டு அவர் சத்தத்தை கேட்டு அவரை சேவித்து அவரை பற்றி கொள்வீர்களாக. அந்த தீர்க்கதரிசியும் அந்த சொப்பனக்காரனும் கொலை செய்யப்பட கடவன். நீங்கள் நடக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழியை விட்டு உங்களை விலக்கும்படி அவன் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினவரும் உங்களை அடிமைத்தன வீட்டிலிருந்து நீங்கலாக்கி மீட்டு கொண்டவருமான உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமான துரோக பேச்சை பேசினான். இப்படிப்பட்ட தீமையை உங்களிடத்திலிருந்து விலக்குவீர்களாக. ஆமேன். வேதாகமத்தின் மிக நீளமான அதிகாரமான சங்கீதம் நூத்தி பத்தொன்பதை படித்து தியானிப்பது எவ்வளவு மகிமையானது. வசனத்தை கையாளுதலை குறித்து சங்கீதக்காரனின் வாழ்விலிருந்து நாம் அநேக காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். வசனத்தை மதித்தல், வசனத்திற்காக ஏங்குதல், இடுக்கண்களின் மத்தியிலும் கீழ்ப்படிதல், வசனத்தின் உச்சிதத்தை பறைசாற்றுதல், எதிரிகள் வசனத்திற்கு கீழ்ப்படியாத போது வைராக்கியம், சிச்சை மற்றும் பற்றி கொள்ளுதலின் பலன்கள் மற்றும் பல. வசனத்தை இப்போது நம் வாழ்வில் பலன் செய்ய வைக்க முடியும். தேவனுடைய இருதயத்தை ஆழமாய் தொட்ட சங்கீதக்காரனுடைய வேண்டுதல் ஒன்றை இறுதியாய் காண இருக்கிறோம். சத்திய வசனம் முற்றிலும் என் வாயினின்று நீங்க விடாதேயும். உண்மையாய் அவர் சத்தியத்தின் ஆவியானவர் வந்து தன்னை கட்டுப்படுத்தி தான் வசனத்தை தவிர வேற எதுவும் பேசாதபடி செய்ய வேண்டும் என்றே கேட்கிறார். தேவன் இதற்கு பதிலாக ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்றில் ஒரு உடன்படிக்கை செய்கிறார். உன் மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுவே நமது ஜெபமாயும் இருக்கட்டும். நம் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக ஒரு நம்பகமான வாழ்க்கையை உண்மையாய் வாழும்போது அவர் இதை செய்வார்.
தேவன் தம்முடைய குமாரனுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளைகளை ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் மாற்றியிருக்கிறார். இந்த உன்னத அழைப்பிற்கு பொறுப்புள்ளவர்களாக நாம் மாற வேண்டும். ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும். வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே, அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன் என மல்கியா இரண்டு ஏழு கூறுகிறது. உங்கள் உதடுகளில் உள்ள தேவ வார்த்தை உங்களை ஞானவானாக மாற்றுகிறது. நீங்கள் தேவ தூதனைப் போல உருமாறுகிறீர்கள். ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.